அனைவருக்கும் வணக்கம். நான் krishnikan. மற்றும் இன்றைய காணொளியில் நாம் பேச இருப்பது நம்பிக்கை. தற்பொழுது அனைவருடைய வாழ்க்கையிலும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சமூக வாழ்க்கையிலும் சரி, குறைந்து கிடக்கின்ற ஒரு விடயம் என்று சொன்னால் அது நம்பிக்கை. உங்கள் மீது, நீங்கள் செய்கின்ற செயலின் மீது, உங்களுடைய இலக்கின் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் வெளியிலிருந்து எந்த ஒருவரும் உங்களுக்கு ஊக்கத்தையோ அல்லது ஊக்கப்படுத்தும் வார்த்தைகளையோ எப்பொழுதும் தரப்போவதில்லை. இப்பொழுது உங்களை நீங்கள் நம்புவதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. காரணம், உங்களுக்கு தெரிய வேண்டும் நீங்கள் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், நீங்கள் எந்த இடத்தில் இருக்க வேண்டியவர்கள். இடம் எப்படியாக இருந்தாலும் விதைக்கின்ற விதை சரியாக இருந்தால் விதை முளைத்தேயாக வேண்டும். எனவே உங்களுடைய உங்களுடைய இலக்கை நீங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் ஓடுவதற்கு உங்களுடைய ஊக்கியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது உங்களுடைய நம்பிக்கை. வெளியிலிருந்து ஆயிரம் விமர்சனங்கள் வரும். நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஆயிரம் விமர்சனங்கள் வரும். விமர்சனங்கள் அவ்வளவுமே உங்களுடைய படிக்கட்டுகளாகவும் ஊக்கிகளாகவும் தான் மாற வேண்டுமே தவிர உடைந்து போகக்கூடிய ஒரு ஆயுதமாக மாறக்கூடாது. விமர்சனங்களை தாண்டி நீங்கள் வெளியில் சென்று வென்ற பின் பார்த்தால் அதே இடத்தில் அவர்கள் இன்னும் ஒருவரை விமர்சனம் செய்து கொண்டிருப்பார்களே தவிர வேறு எதுவுமே நடந்திருக்காது. உங்களுடைய நம்பிக்கை தளராததாக இருக்க வேண்டும். Self confidence is the matter. அதனால என்ன நடந்தாலும் சரி, உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் சரி, உங்களுடைய இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது ஒன்றே உங்களுடைய இலக்கா இருக்க வேண்டும். அதோட அதுக்கு முக்கியமான ஒன்று உங்களுடைய நம்பிக்கை, அதுவும் தன்னம்பிக்கை. எல்லாம் இருக்கிறப்போ இருக்கிறது நம்பிக்கை இல்லை, எதுவுமே இல்லாத போதும் நான் மீண்டு வருவேன் என்று ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். உள்ள ஒரு சத்தம் கேட்கும், முடியும் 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 என்று. அதுதான் உங்களுக்கான நம்பிக்கை. உங்களுடைய இலக்கை தேர்ந்தெடுங்கள், நம்பிக்கையை நன்றாக ஊன்றிக் கொள்ளுங்கள். எந்த இடத்தில் நீங்கள் இருந்தால் சரி என்பதை நன்றாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருங்கள். வெற்றி வெகு விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள். Trust is the matter, the self confidence is the matter, not others. Okay, thank you.